அன்பு நேயர்களே வணக்கம். நம்முடைய நேயர்களுக்கு நாம் ஒவ்வொரு ஏகாதசியினுடைய மகாத்மியத்தை எல்லாம் சொல்லிக்கொண்டே வருகிறோம். ஒவ்வொரு ஏகாதசியும் அற்புதமான ஏகாதசி. இந்த ஏகாதசி அப்படி என்று நினைத்தாலே நமக்கு எம்பெருமானுடைய ஞாபகம் வந்துடும். இப்போ வருகின்ற ஏகாதசி சைத்திர மாத ஏகாதசி. சைத்திரம் அப்படின்னு சொன்னால் பங்குனி அமாவாசைக்கு பின்னாடி வருகின்ற வளர்பிறை ஏகாதசிக்கு தான் சைத்திரம் அப்படின்னுட்டு பேர். சைத்திர மாதம்னுட்டு சாந்திரமான முறையிலே. ஏன்னா சித்திர மாதங்கிறது வேறு, தமிழ் வருஷ பிறப்புங்கிறது வேறு. ஆனால் இது வேறு. இது சைத்திர மாதத்திலே வளர்பிறையிலே வருகின்ற ஏகாதசி. அதுக்கு காமதா ஏகாதசின்னுட்டு பேர். ஒரு ஒரு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு மகாத்மியம் இருக்குது. இந்த ஏகாதசிக்கு ஒரு மகாத்மியம் இருக்குது. ஒரு கந்தர்வ நகரத்திலே அந்த ராஜாவின் முன்னிலையிலே லலிதன் அப்படிங்கிற ஒரு பெரிய கந்தர்வன் பாட்டு பாடிக்கொண்டிருந்தான். அவனுடைய மனைவி லலிதா அழகானவள். இவன் பாடிக்கொண்டே இருக்கும்போது திடீர்னு மனைவியின் ஞாபகத்திலே வந்து பாட்டு கோட்டை விட்டுட்டான், தவறிட்டான், தாளம் தவறிட்டான். அந்த மன்னனுக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு. நீ இப்படி ராக தேவதையை அவமதித்து விட்டாய். எந்த தொழிலை, இது ஒரு கலை இல்லையா, கலைக்கு ஒரு அதிதேவதை இருக்குது. இப்படி கலை தேவதையினே அவமதித்து விட்டாய். அதுவும் காம பரவசமாகி எண்ணங்களெல்லாம் மனைவியினுடைய அழகிலே சென்று நீ இப்படி ஒரு தேவதையை அவமதித்து விட்டாய். அதுவும் சபையிலே இந்த மாதிரி பண்ணிட்ட. அதனால் நீ அரக்கனாக போக கடவாய் அப்படின்னுட்டு. ஏன்னா அழகின்பால் தானே உனக்கு கவனம் சென்றது, அதனால் நீ அழகில் அவனாக போக கடவாய் அப்படின்னுட்டு அவர் சாபம் கொடுத்துட்டார். இவனுக்கும் சாபம் வந்துருச்சு. அவனுடைய மனைவிக்கு அது தெரிஞ்சவொடனே அலறி அடிச்சுக்கிட்டு தன்னுடைய கணவனுக்கு இப்படி ஒரு விஷயம் நேர்ந்து விட்டதே அப்படி என்று சொல்லி இதற்கு என்ன பிராயச்சித்தம் என்பதற்காக பல முனிவர்களிடமெல்லாம் போய் கேட்டாள். அந்த முனிவர்களிலே ஒரு முனிவர் சொன்னார், அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்பேற்பட்ட சாபத்தையும் நீக்கக்கூடிய சக்தி ஒரு விரதத்துக்கு உண்டு, ஒரு உபவாசத்துக்கு உண்டு. அது வருகின்ற சைத்திர மாத சுக்லபட்ச ஏகாதசி. அந்த சுக்லபட்ச ஏகாதசி அன்னைக்கு நீ பகவானை நினைத்து விரதம் இருந்து அந்த விரதத்தினுடைய பலனை அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து துவாதசி பாரணை பண்ணணும் இல்லையா? ஏன்னா ஏகாதசி விரதம்ங்கிறது தசமி மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பிக்கும். அதனால் இந்த தசமி அன்னைக்கே நம்ம ஆரம்பித்து அந்த ஏகாதசி விரதத்தை முழுமையாக உபவாசம் இருந்து அடுத்த நாள் துவாதசியிலே இந்த விரதத்தை நாம் முடிக்க வேண்டும். அது பாரணை பண்ணணும். பாகவதர்களுக்கெல்லாம் விஷ்ணு ஆராதனமான அந்த ததி ஆராதனத்தை பண்ணணும். யாருக்கா நாலு பேருக்கு சாப்பாடு பண்ணணும். இப்படியெல்லாம் பண்ணி தானம் தரணும். இவற்றையெல்லாம் தள்ளி அந்த ஏகாதசி விரதத்தை நாம் கச்சிதமாக முடித்தால் அது ஒரு முழுமையான பலனை தரும். அப்படித்தான் அந்த பெண் லலிதா என்கிற பெண் முடித்தாள் தன்னுடைய கணவனுடைய சாப விமோசனத்துக்காக. அடுத்த நாள் அந்தணர்களை அழைத்து என்னுடைய ஏகாதசி பலனை நான் தத்தம் செய்கிறேன், இந்த சாபம் நீங்கட்டும் அப்படின்னுட்டு சங்கல்பம் பண்ணி தத்தம் செய்தவுடனே அவனுக்கு பழைய உருவம் வந்தது, ஒரு அற்புதமான தேர் வந்தது. அதிலே ஏறிக்கொண்டு தங்களுடைய உலகத்துக்கு அவர்கள் சென்றார்கள். அந்த சாபத்தை நீக்கிய ஏகாதசி. இந்த ஏகாதசி அன்னைக்கு ஒரு அற்புதமான பாசுரம் பாடணும் இல்லையா?
அந்த பாசுரம்தான் இந்த ஏகாதசிக்கு நம்ம பார்க்க போகிற பாசுரம். இப்போ பாசுரம் வருது பாருங்க. நெடுமையால் உலகேழும் அளந்தாய் நின்மலா நெடியாய் அடியேனை குடிமை கொள்வதற்கு ஐயுற வேண்டா கூரை சோறு இவை வேண்டுவதில்லை. கூரை சோறு, அதுக்காக ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. கட்டிக்கிற துணிக்காகவும் சாப்பிட்ற சாப்பாட்டுக்காகவும் இதெல்லாம் எம்பெருமான் தந்தது. அதற்காக போய் ஒருவனிடத்திலே அஞ்சி ஒருவனிடத்திலே நாம் தவறாக நடந்து கொண்டு இதையெல்லாம் செய்ய வேண்டியது இல்லை. குடிமை கொள்வதற்கு ஐயுற வேண்டா கூரை சோறு இவை வேண்டுவதில்லை. அடிமை என்னும் அக்கோயின்மையாலே அங்கங்கே அவை போதரும் கண்டாய். உன்னை வணங்கினாலே அவைகளெல்லாம் தானாக கிடைத்துவிடும். கொடுமை கஞ்சனை கொன்று நீ தாதை கோத்த வந்தலை கோள் விடுத்தானே. நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? பிறக்கும் போதே நெடுமையால் நெடிய பெரிய நெடியோனேன்னு சொல்றோம் இல்லையா, அப்படி நெடுக வளர்ந்தானா. உலகேழும் எல்லா உலகங்களையும் அளந்தானா. நெடுக வளர்ந்த திருவடியினால் அளந்தாய் அப்படின்னு சொல்லாம நெடுமையால் அளந்தாய் அப்படின்னுட்டு ரொம்ப சமத்காரமா சொல்றார். காரணம் என்ன என்னன்னா அவிகாராய ரூபாயேன்னு சொல்றோம் இல்லையா, அப்ப அவிகார ஸ்வரூபனான அந்த எம்பெருமான் தன்னை சிறியவனாகவும் ஆக்கிக் கொள்ள முடியும், பெரியவனாகவும் ஆக்கிக் கொள்ள முடியும். அதனாலே அவனுக்கு எந்த விதமான குற்றமும் இல்லை. நின்மலா, நின்மலான்னா பரிசுத்தமான மாணவனேன்னுட்டு அர்த்தம். அப்போ என்ன பரிசுத்தம் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு வடிவத்தை எடுத்தாலும் அவனுக்கு எந்த குறைவும் ஏற்படுவது கிடையாது, எந்த தோஷங்களும் ஒட்டுவது கிடையாது. அப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்ன பண்ணான்னா, ஒரு இந்திரனுடைய ஒரு வேண்டுகோளுக்காக ஓங்கி உலகளந்த உத்தமனாக ஒரு வடிவம் எடுத்தான். எடுத்து எல்லார் தலையிலையும் யாரும் கேட்காமலேயே அவன் தன்னுடைய திருவடியை வைத்தான். அப்படி வச்சியே விருப்பமற்றார் தலையிலும், எல்லாம் கேட்டாங்களா, எல்லாருக்குமா விருப்பம் இருக்கும், அந்த விருப்பமற்றார் தலையிலும் திருவடியை வைத்தருளினியே நீ உன்னுடைய திருவடியே பரம பிராபியமாக பிரபத்தி பண்ணி இருக்கக்கூடிய அடியேனுக்கு நீ வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குற. ஏன்னா எல்லாருக்கும் வைக்கிறது வேற, ஆனால் விரும்பி கேட்குறவங்களுக்கு வைக்கிறது இருக்குது இல்லையா. நெடியாய், அது மட்டும் கிடையாது, அவன் அனைவருக்கும் தலைவனானவன். கொடுமை கஞ்சனை, கொடிய கம்சனை கொன்று அவனை அழித்து நின் தாதை கோத்த வந்தலை கோள் விடுத்தானே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தந்தையாகிய வசுதேவருடைய காலில் பூட்டப்பட்டிருந்த வறிய வலிய வலிமையான விலங்கின் பூட்டை உடைத்து போட்டவனே. கஞ்சனை கொன்றது போல அந்த பிரகிருதி சம்பந்தத்தை கொல்ல வேண்டும் என்றது. கஞ்சனுங்கிறது இந்த இடத்துல ஒரு குறியீடு. கஞ்சனை அழித்தது போல இந்த உலகோடு, இந்த உடைமைகளோடு, அசேதன பொருள்களோடு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை அறுத்தருள வேண்டும்.
உன்னுடைய வசுதேவன் தேவகி இவர்களுடைய காலில் விலங்கை அறுத்தது போல என்னுடைய வினை தொடர்கள் என்கிற விலங்கை, பாப புண்ணிய விலங்கை அறுக்க வேண்டும். தேவகியினுடைய எட்டாம் பிள்ளையால் தனக்கு விநாசகம் என்றறிந்த கம்சனால் விலங்கிட்டு சிறை வைக்கப்பட்டிருந்த தேவகி வசுதேவர்களுடைய கால் விலங்குகள் கண்ணபிரான் அவதரித்தவுடனே முறிந்தொழிந்தன போல உன்னை நினைத்தவுடனே என்னுடைய வினைகள் அழிய வேண்டும். உனக்கு அடிமைப்பட்டுள்ள அடியேனுக்கு நீ என்ன பண்ணணும்? குடிமை கொள்வதற்கு என்கிற கைங்கரியம் பண்ணணுமா? பகவத் கைங்கரியம் பண்ணணுமா? ஏய், நீ எனக்கு கைங்கரியம் பண்ணுவியா அப்படின்னுட்டெல்லாம் நீ ஒன்றும் சந்தேகப்பட வேண்டாம். நீ வந்து எப்போ பார்த்தாலும் சாப்பாடு இல்லை உடையன்னுட்டு அலையிறியேன்னுட்டு நினைக்க வேண்டாம். அப்படியெல்லாம் அலையக்கூடியவன் நான் கிடையாது. அடியேன் உன்னை தவிர வேறு ஒன்றையும் நினைக்காத அனன்ய பிரயோஜனன். இந்த கூரையும் புஞ்சோற்றையும் வேண்டுவது கிடையாது. எப்படி நீ கொடுக்க போற? படைச்சவன் நீ கொடுக்காமலா இருப்ப? உண்டியே உடையே என்று உகந்து ஓடும் மண்டலத்தாரோடு கூடுவது இல்லையான். அந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் சாப்பாட்டுக்கும் துணிக்கும் அலையிற பட்டாளம்னு என்னை நினச்சிக்காத. உன்னுடைய கைங்கரியம்தான் எனக்கு உத்தேசம். அந்த கைங்கரியம் செய்கின்ற பொழுது அக்கூரை சோறுகள் எனக்கு தேவையானதை நீ கொடுத்து விடுவாய். இப்போ ஒரு டிரைவருக்கு சாப்பாடு போடாமலா முதலாளி அழைச்சிட்டு போயிடுவான்? ஒரு வேலைக்காரனுக்கு சாப்பாடு போடாமலா ஒரு முதலாளி இருந்துருவான்? அதே போல் என்னுடைய முதலாளியான எம்பெருமானே எனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ தந்துடுவாய். அதனால் இதுக்குன்னு நான் இன்னொரு ஆள்கிட்ட போயிட்டு நான் வேலை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னுடைய அன்பும் உன்னுடைய அந்த ஏவிக்கொள்ளவும் கூவிக்கொள்ளவும் என்கிற மாதிரி கைங்கரியம் தான் எனக்கு பிரதானம். ஆகையினால நீ எப்படியாவது எனக்கு கைங்கரியத்தை கொடு அப்படின்னுட்டு பிரார்த்திக்கிறார். அந்த கைங்கரியத்தை தான் இந்த ஏகாதசியிலே நாம் எம்பெருமானிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும்.